இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், அஜித் சாரோட கேம்பா விளம்பரத்துக்காக அவர் பண்ணுற விஷயத்தை ஒரு கண்டனமாகவும் சொல்லியிருந்தோம், சில விஷயத்தை மாற்ற சொல்லி கேட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு நடுவில் சில பேரை இழுத்துருந்தேன். அவங்க ரசிகர்களில் ஒரு ரசிகர் மட்டும் கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் யூபின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ முன்னாடி போட்டுறேன். இதுக்கப்புறம் அந்த வீடியோவை பார்த்துட்டு இதை பார்த்துருங்க. என்ன சொல்ல வரேன்னா, விஜய் சம்மந்தப்பட்ட தளபதி விஜய் டேரெக்டாகவே சொல்கிறேன், தளபதி விஜய் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் அகென்ஸ்டாக கொஞ்சம் கொஞ்சம் ஒரு zero point zero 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 ஒன்று அப்படி பர்சன்டேஜில் சின்னதாக அகேன்ஸ்டாக போட்டால் கூட இவன் இரநூறுவா ஊப்பிடா, இவன் வந்து பிரியாணி வாங்கிட்டான்டா, இவன் வந்து இது வாங்கிட்டான்டா, அது வாங்கிட்டாடான்னு சொல்கிற கூட்டம் தான் இங்கே இருக்காங்க. யாருமே அந்த வீடியோவில் சொல்லப்பட்ட கருத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு என்றைக்குமே எந்த இடத்துலையுமே தகுதியே கிடையாது. அந்தளவுக்கு தான் அவங்க ஃபேன்ஸ் வந்து ஆச்சரியக்குறியாக இருக்காங்க. அந்த ஆச்சரியக்குரிய ரசிகர்களுக்காக தான் இதை சொல்லிக்கிறேன். விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான், அவர் கொக்கோ கோலா விளம்பரத்தை நடித்தார். அவர் ஒவ்வொரு டயத்துலையும் அவருக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் வாழ் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கார். அவருக்கு ஏற்ற மாதிரி தான் ஃபேன்ஸை வழி நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு ஏற்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டு இருக்காரு. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நாற்பத்தோரு பேர் இறந்தப்ப, இதெல்லாம் நான் சொல்லவே இல்லை, இவ்வளோ நாள் வீடியோக்களை வரல, இப்போ வந்து நான் சொல்லிடுறேன். நாற்பத்தோரு பேர் இறந்தப்ப அவர் வந்து களத்துக்கு போயிருக்க வேண்டாம்ப்பா, நாங்கள் உங்கள் ஃபே உங்கள் அடிப்படையிலே சொல்கிறேன், களத்துக்கு போயிருக்க வேண்டாம், அந்த ஊர்லேயாவது இருந்திருக்கணும். இல்லை, அதே மாதிரி நாற்பத்தோரு பேர் இறந்துருக்க அந்த அத்தனை வீடியோ ஆதாரமும் கிடைச்சதுக்கப்புறமும் இன்னும் உட்காந்துட்டு உள்ள சமூக விரோதிகள் புகுந்துட்டாங்க, திமுக தான் காரணம், அதிமுக தான் காரணம், இப்படி எல்லாரையும் போட்டு பலிகடாக்கக்கூடாது. அக்செப்ட் பண்ணிக்கணுங்க. தப்பை அக்செப்ட் பண்ணிக்கிறவனால தான் மக்கள் ஏற்றுக்குருவாங்க. தப்பை அக்செப்ட் பண்ணிக்கிற மக்கள் கண்டிப்பாக ஏற்றுக்க தான் செய்வாங்க. ஆமாம், இப்படி ஒரு தவறு நடந்து போச்சு, எங்களை மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறம் நாங்கள் இது இல்லாமல் பார்த்துக்கிறோங்கிற இந்த மென்டாலிட்டி எங்கே போச்சுன்னு யாருக்குமே தெரில. அதை பற்றி பேசினா அது இதுக்கும் சேர்த்து டூ ஹண்ட்ரட் விபி தான் சொல்லுவாங்க. ரெண்டாவது, மூவி விஷயத்தில் ஜனநாயகன் பராசக்தி, ஒரு படத்து கூட இன்னொரு படம் போட்டியாக வரக்கூடாது. கேட்டால் கடைசி படம் என்ன படம் வேணால் இருந்துட்டு போட்டுங்க, ஆனால் ஒரு படத்து கூட ஒரு படம் போட்டியாக வரக்கூடாதுங்கிற அந்த மென்டாலிட்டி இருக்கிறவங்க எப்படி ஒரு அரசியலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் மக்களை வந்து சமமான முறையில் வழிநடத்துவீங்க? அப்போ நீங்கள் அதே இதால் சினிமா துறைக்குள்ள அப்பையும் வந்து நிற்பீங்க, நான் சொல்கிற படம் தான் வரணும், நான் சொல்கிற படம் வரக்கூடாதுங்கிற அந்த அதிகார போக்கு அப்பையும் தான் வந்து நிற்கும். இது விஷயமா என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்கள் தளபதி விஜய் அவர்கள் வீடியோ போட்டிருக்காரா? யார் ஃபேன்ஸ் யாரும் தப்பாக இப்படிலாம் பண்ணாதீங்க, பராசக்தி ஒரு படம் தான், அவன் சிவகார்த்திகேயனும் நம்மளோட கூட இருக்கிற சக நடிகர் தான், அதனால் அவர் படமும் வரட்டும், ஒரு வீடியோ போடலாம்ல, ஃபேன்ஸை வழி நடத்தலாம்ல, ஃபேன்ஸை தூண்டி விட்டு ஃப்ரீயாக தான் உட்காந்துட்டு இருக்காரு. ஆ அது ஒன்று இருக்கா? ஃபேன்ஸை தூண்டி விட்டு தான் உட்காந்துட்டு இருக்காரு. ரெண்டாவது, அதுக்கப்புறம் ஆ அது எப்படி ஜனநாயகன் வியூஸ் வந்து யூடியூப்பில் போச்சுன்னா அது வந்து ஒரிஜினல் ஆர்கானிக் வியூஸு, அதே இது பராசக்தி வியூஸ் போச்சுன்னா அது வந்து பெய்டு வியூஸு. ரைட்டு, ரெண்டுமே என்னை பொறுத்த பெய்டு வியூஸாக கூட இருக்கட்டும், அப்படி சொல்லிக்கலாம்ல. ஏன் ஜனநாயகன் எப்பயுமே விஜய் அது வந்து யார் வந்தாலும் அவன் வந்து பெய்டு தானே, யார் வந்தாலும் அவன் யூபி தானே, யார் வந்தாலும் அவன் வந்து ஃப்ராடு தானே. விஜய் மட்டும் தான் நல்லவரா? அப்படி நல்லவராக இருந்தால் நாற்பத்தோரு பேருக்கு நேரில் போய் வீட்டை பார்த்துருக்கணும், நேரில் போய் நின்றுருக்கணும். அதுவே கிடையாது. எந்த ஒரு இடத்துக்கு குரல் கொடுக்காரா? ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு மாதம் காணாம போயிடுறீங்க, கட்சி கூட்டு கட்சியிலேருந்து ஒரு பையில எல்லாருமே காணாமல் போயிடுறீங்க. அதுக்கு மேலேனா பேசுகிற மேடையில் ஃபுல்லாக என்னைக்காவது ஒரு நாள் அரசியல் ரீதியாக மக்கள் ரீதியாக யாராவது பேசுகிறீங்களா? மக்களோட பிரச்சனை ரீதியாக யாராவது பேசுகிறீங்களா? மேக்ஸிமம் என்ன பேசுகிறீங்க?
சீமான் வந்து ஆமகரி சாப்பிட்டாரு, அந்த மாதிரி பேசுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க காசு கொடுத்து இது பண்ணுறாங்க மக்களுக்கு எது, அதாவது மக்கள் சம்மந்தமாக எதுவுமே பேச மாட்டீங்க, வெறும் அவங்க அவங்களோட குறைகளை சொல்கிறது, அவங்க அப்படி, அவங்க கேரக்டர் இப்படி, கேரக்டர் அசாசினேஷன் பண்ணி ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்கப்பா. என்னைக்காவது மக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை பேசி அரசியல் பண்ணியிருக்கீங்களா? ஏ இந்த ஏரியாக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, என்னைக்காவது வந்து பார்த்துருக்கீங்களா, சொல்லியிருக்கீங்களா? கம்யூனிட்டி பிரச்சனை பேசியிருக்கீங்களா? மத பிரச்சனை பேசியிருக்கீங்களா? எந்த இதுலையுமே எதுலேயுமே தலையிடாத ஒரு கூட்டம் தான் அது. இப்போ சிபிஐ சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கூட சிபிஐ சம்மந்தப்பட்டது அவர் போயிட்டு வந்திருக்கார்ல, எனக்கு இப்படி நடந்துச்சு, இல்லை அதை பற்றி பேசக்கூடாதுனாலும் நான் இப்படி ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு தைரியமாக இருங்க, நான் வந்து உங்களை பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரா? சென்சார் போர்டு பிரச்சனை பேசியிருக்காரா? தயாரிப்பாளர் பேசியிருக்காரா? அங்கே ஏகேங்கிறவர் எப்போ எப்படி இந்த தன்னை சினிமா விஷயத்தில் தனியாக ஒதுக்கி நிற்கிறாரோ அதே மாதிரி தான் ஜஸ்ட் ஒரு ஆடியோ லான்ச்சுங்கிற அவரோட ப்ரொமோஷனுக்கு தான் பண்ணுறாரு, தவிர சினிமா ப்ரொமோஷன்லாம் பண்ணல, அந்த படத்தோட ப்ரொமோஷன் சத்தியமாக பண்ணல, அவரோட ப்ரொமோஷன் தான் பண்ணுறாரு. ஸோ இது எல்லா இடத்துலையுமே தனு தனித்து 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 தனக்கு மட்டுமே தேவைக்கு எல்லாரையும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க இவரை பற்றி நான் பேசுகிறதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது, தைரியமாகவே பேசலாம். இப்போவும் சொல்கிறேன், இவர் இவரை மாதிரி ஒருத்தர் வந்து மக்களை பற்றி எதை பற்றி யோசிக்காமல் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ஒரு மாதத்துக்கு கடையை மூடிட்டு நிற்கிற இந்த கடையில் போய் பொருள் வாங்கினீங்கன்னா வாழ்க்கை பொருளும் டேமேஜாக தான் இருக்கும், அதை உங்களோட காசும் நஷ்டம்தான். ஆக அது என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினச்சிங்கன்னா, அதாவது எப்படி சொல்கிறேன்னா, இவருக்கு ஓட்டு போட்டு இவரை உள்ள செலெக்ஷன் பண்ணி கொண்டு வரீங்கன்னா மக்கள் பிரச்சனை கண்டிப்பாக ஒரு மாதம் சட்டசபை கூட போக மாட்டார். ஸோ இவர் வந்து இந்த மக்களை சந்திக்கணும், ஃபீல்டுக்கு ஃபீல்டு விசிட் வேணும். சினிமா நடிகர்கள் யாரும் வர வேணான்னு சொல்ல வரலப்பா, மக்களை சந்தித்து மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாலும் சரி, ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனை, இனப்பிரச்சனை, எந்த மொழி பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு குரல் கொடுக்குற தலைவனாக அப்போ இருக்காங்களான்னா இல்லை. அப்போ இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க இருக்காங்களா? இவரை மட்டும் ஏன்டா சொல்கிறீங்கன்னா சரி உங்கள் பாயிண்ட்லேயே வரேன், இதுக்கு முன்னாடி இருக்கவங்க இல்லை இல்லை, நீங்கள் இருக்கலாம்ல, நீங்களும் ஏன்ப்பா அந்த அந்த இரநூறுவா ஊப்பிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே நிற்கிறீங்க தவிர என்னைக்காவது இத் எந்த தலைவருமே இல்லைப்பா, சரி சீமான் இல்லை, ஸ்டாலின் சார் இல்லை, யாருமே இல்லைன்னு நினச்சிக்கோங்களேன், நீங்களாவது இருக்கலாம்ல, எல்லா பிரச்சனைக்கும் பேசலாம்ல, எல்லா பிரச்சனைக்கும் மொத்தமாக பேசலாம்ல. ஆனால் பேச மாட்டோம்ல, நாமளும் எப்பயும் போல் அவங்கள குறை சொல்லிட்டு இருக்க அரசியல் தானே பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கும் அவங்களுக்கு என்னப்பா வித்தியாசம்? இதில் உங்களுக்கு வேறு ஓட்டு போட்டு நம்ம சிஎம் ஆக்கணுமா? ஆ ஒரு சான்ஸ் கொடுங்க, கிவ் மீ ஒன் சான்ஸ். எந்த எது கிவ் மீ ஒன் சான்ஸில் லைஃப்பில் கூட யோசிக்கிறாங்கல்ல, சின்ன வாழ்க்கையில் ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனையில் கூட ஒரு சான்ஸ் கேட்டால் கொடுக்குறதுக்கு அவ்வளோ யோசிக்கிறவங்க த டோட்டல் தமிழ்நாடு தூக்கி கையில் ஈஸியாக கொடுக்க முடியுமா? அஞ்சு வருஷத்துக்கு, ஒரு வருஷம் கூட கிடையாது, ஒரு ஒரு நாள் கூட கிடையாது. ஒரு நாள் முதல்வர் கதையா காலைல இன்றைக்கி நாளைக்கு காலைல சரியாக போயிடும் அவனை அடித்து பற்றிடலான்றதுக்கு அஞ்சு வருஷம், அஞ்சு வருஷத்தை தூக்கி ஒரு சான்ஸுங்கிற பேரில் எதுவுமே மக்களை பற்றியோ மா மா ஏரியாவுகளை ஒரு சின்ன ஏரியாவை பற்றியோ ஒவ்வொரு மாவட்டத்தை பற்றியோ எதை பற்றியும் தெரியாத ஒரு க ஒருத்தர் கையில் எப்படி கொடுக்குறது? ஆகையால் தான் இந்த வீடியோ வந்து நான் பேச நினச்சேன், நீங்கள் பேசிட்டேன். இதுக்காக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் டூ ஹண்ட்ரட் ஊப்பின்னு போட்டாலும் கவ கவலை கிடையாது. சினிமாவை பொறுத்த வரைக்கும் நானுமே எனக்குமே விஜய் ரொம்ப பிடிக்கும். நல்லா டா எனக்கு வந்து எல்லோரும் டான்ஸ் ஆடுறது எல்லாம் பிடிக்கும்பாங்க, இல்லை ப நடிக்கிறது பிடிக்கும்பாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபைட் பிடிக்கும். நான் அவரோட ஃபைட்ஸை ரொம்ப விரும்பி பார்க்குறேன் வந்து அதுக்காண்டி இந்த படத்துக்கு போவேன். ஆனால் சினிமாவை தாண்டி வந்தால் அரசியலை பொறுத்த வரைக்கும் சத்தியமாக சொல்கிறேன், அவருக்கு தகுதி கிடையாது. நன்றி, வணக்கம்.